ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூவை பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ஃபஸ்ட்டு டைம் அந்த தார் போட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு போய் அந்த வாழை இலை ஒன்று ஒன்றா விரிஞ்சு அதில் அந்த குட்டி குட்டியாக அந்த பிஞ்சு வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் தினமும் போய் காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு வேலை எனக்கு வந்து அதை போய் பார்க்குறது தான் வேலை. நம்ம வீட்டில் வச்ச வாழை மரம் ஃபஸ்ட்டு டைமாக தார் போட்டிருக்கு. அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூ வந்து கொஞ்ச நாளாக பூக்காமையே இருந்துச்சு. இப்போ மறுபடியுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மூணு நாலு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி கட்டி கட்டி வச்சுருக்கேன். அப்புறம் சாமி கும்பிடும்போது தலைக்கு வைக்கிறதுக்கும் சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் காய்ச்சி நம்மளே அதை பறித்து சமைக்கிற ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபீல். காய்கறியாக இருக்கட்டும், பூச்செடியாக இருக்கட்டும், அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் அந்த முருங்கைக்காய் பாருங்கள் நிறைய காய்ச்சிருக்கு. அதை பறித்து அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்போவே சமைச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக அப்படியே நரம்பு மாதிரி அங்கங்கே அங்கங்கே அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கும் பாருங்கள் அந்த முருங்கை மரம், முருங்கைக்காய். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக சடனாக மொத்தமாக பெருசாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஷாப்பிங் போயிருந்தேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்களுக்காக வாங்கின ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு அதெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் கொஞ்சம் தான் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். அதையும் நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒவ்வொரு கவரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்பிள், அடுத்து இலந்த பழம், ஆரஞ்சு பழம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பிள் ஒரு நூறுரூபா, பப்பாளி பழம் ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினேன். இது ரெண்டும். இலந்த பழமும் அரை கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கினேன். ஆரஞ்சு பழம் நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அது ஒரு கிலோ எண்பது ரூபா அப்படின்னு இந்த வண்டியில் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு பசங்க சாப்பிட்றதுக்கு. ஸ்நாக்ஸ் வந்து ஒரேடியாக வந்து பழங்கள், அடுத்து ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து ஏதாவது கடைகளில் இருக்கும் பாருங்கள், முறுக்கு, மிச்சரு அந்த மாதிரி ஐட்டம்ஸு. அப்புறம் வீட்டில் செய்கிற மாதிரி உள்ளது இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இப்படி மாற்றி மாற்றி செஞ்சு நான் கொடுப்பேன். அப்போ தான் அவங்களுக்கு போர் அடிக்காமல் சாப்பிட நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுண்டல், அடுத்தது என்ன அவல், பொரிகடலை, பச்சை பயிறு அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போதுமே அவங்களுக்கு அதை கலந்து கலந்து கொடுக்கணும். ஒரு நாள் இது ஒரு நாள் இது அப்படின்னு கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க பார்க்குற இடத்துல அவங்க அடுத்தடுத்து கேட்கும்போது அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கும் அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஆசையாக இருக்கும். அதனால் எப்போயுமே நான் இந்த மாதிரி எடுத்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருவேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் பண்ணாமையும் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தது நான் என்னென்ன ஷாப்பிங் பண்ணேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணி வீடியோவை முடிச்சிருக்கேன்.
ஓடுறி கேம், அதாவது யூடியூப் சேனல் ஆரம்பின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டது இவர். ஆனால் நான் கேமராவை ஆன் பண்ண உடனேயே, முன்னாடியெல்லாம் ஒரு சில வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் இருக்கும்போது இருந்தாப்புல.
குடு பாக்கணும்ப்பா, குடு பாக்கணும்.
ஆனால் இப்போ நான் கேமராவை ஆன் பண்ண உடனே நகண்டு நகண்டு போயிடுறாரு. கேட்டால் ஊருக்குள்ள எல்லாரும் பார்க்குறாங்க, நம்ம ஊரில் உள்ளவங்களாம் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகண்டு நகண்டு போயிடுறாரு. வாங்கிக்கிட்டு ஆரம்பித்து வச்சுட்டு இப்போ வந்து அவருக்கு ஷை ஆயிடுச்சு.
கிட்டியா?
அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தேன் பசங்களுக்கு. இன்னைக்கு ஷா இன்னைக்கு ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு லீவு. ஆனால் வீட்டில் வந்து காலையில் எந்திரிச்சு சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு,
மேல பழம் வேணும்.
வாழைப்பழம் எடுத்துக்கோ,
இங்க வா.
இந்தா. சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது சிக்கன் வாங்கிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பதினோரு மணி போல் போனோம். வீட்டுக்கு வர்றதுக்கு மூணு மணி ஆயிடுச்சு. அப்புறம் குழம்பு தூள் வாங்கியிருக்கேன், குழம்பு பொடி. நான் சொல்லுவேன் இல்லையா, ஒரு ரைஸ் மில்லில் சூப்பராக இருக்கும், அங்கே தான் நான் எல்லாமே வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே மொத்தமாக வாங்கி அரைக்கிறத விட அவங்கள்ட்ட வாங்குறதுமே நல்லா இருக்கும்னு அங்கே வாங்கியிருக்கேன். நூறுரூபா ஒரு பேக்கெட், முப்பது ரூபா.
அப்ப தொண்ணூறு ரூபா.
மூ மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன், தொண்ணூறுரூபா. பேச ஆரம்பிக்கிறாப்புல. அப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கேன்னா தெரிய மாட்டேங்குது, நான் எடுத்து காமிச்சாதான் தெரியும். ம் இன்னைக்கு இது வந்து ப்ரெஷ்ஷு, துணி துவைப்போம் இல்லையா ப்ரெஷ்ஷு, அது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று வாங்கியிருக்கு.
கொடு.
இது வந்து அவனுக்கு செகண்ட் டேர்முக்கு புக்கு கொடுத்து அட்டை போடவே இல்லை, அதனால் அட்டை போடுறதுக்காக புக்குக்கு வா அட்டை போடுறதுக்காக வாங்கினேன். இது முப்பது ரூபா. கிராம்பு, பட்டை இதெல்லாம் அந்த பிரியாணி செட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் ரொம்ப நாளாகவே தியாஸு குலோப் ஜாமுன் வாங்கி கொடுங்கம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தான். சரி நம்ம கடையில் வாங்க வேணாம், ஆனால் இருந்தது ஒரு பேக்கெட் பண்ணி இருந்துச்சு, நூறுரூபா சொன்னாங்க. இதுவுமே வந்து ரெண்டு பேக்கெட்டும் நூறுரூவா தான் சொன்னாங்க. சரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் வாங்கி மாவு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் டெக்கரேஷன் பண்ணுற அளவுக்கு பெருசாலாம் நம்ம இந்த கூரை வீட்டில் டெக்கரேஷன் பண்ண விரும்பலை. அதனால் முன்னாடியெல்லாம் பண்ணுவேன். இப்போ நாளைக்கு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, நானுமே வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் நாளைக்கு அஞ்சு மணி போல் தான் கேக் கட் பண்ணுவோம். பலூன் நிறைய வாங்கினேன், அது எல்லாத்தையுமே இவங்க கட் பண்ணி உட ஊதி ஊதி உடச்சது போக இதுதான் இப்போதைக்கு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. பலூன் கொஞ்சம் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் கொஞ்சமாக ரசப்பூடு வாங்கினேன், ரசம் வைக்கிறதுக்காக பூடு. நான் எல்லாமே மேக்ஸிமம் ஹோல்சேல் கடையில் தான் வாங்குவேன். நான் உங்ககிட்டயே சொல்லியிருப்பேன். எல்லாமே மொத்த வியாபாரம், அந்த கடை சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் வியாபாரத்துக்காக வாங்குவாங்க இல்லையா, அங்கே வாங்குறனால ரேட்டு வந்து அவங்களுக்குள்ள மாதிரி நமக்கு கம்மியாக தான் இருக்கும். தேயிலை ஒரு சரம். இதுனா நமக்கு ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் எத்தனை இருக்கும், மூணு பாக்கெட்டை பிச்சு கட் பண்ணி போட நமக்கு இது கரெக்டாக இருக்கும்.
சரத்துக்கு எத்தனை இருக்குது இதில்?
பத்து இருக்குது.
இப்போ ரெண்டு சரமா இருபதா?
நாலு சரம் வாங்கினேன். அப்புறம் கப் சாம்பிராணி. எனக்கு அந்த குச்சி குச்சியாக இருக்கும்ல சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதை யூஸ் பண்ணவே அவ்வளோவா பிடிக்காது. இந்த மாதிரி கப் சாம்பிராணி யூஸ் பண்ண தான் ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்க மாலை போடுற டைம்லாம் வந்து அப்படி இதை வச்ச உடனே அப்படியே சூப்பராக இருக்கும் ஸ்மெல்லு. அதனால இது மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் கப் சாம்பிராணி தான் நாங்கள், இது உடஞ்சிரும் யூஸ் பண்ணுவோம். அது இதில் வச்சுருக்கோம். அப்புறம் ஃபேர் அண்ட் லவ்லி முடிஞ்சு போச்சு. அது புளி முடிஞ்சிருச்சு, புளி வாங்கினேன். அதே மாதிரி சீயக்காய் முடிஞ்சிருச்சு. சோப்பு மூணு பேருக்கும் சோப்பு, தீப்பெட்டி, அப்புறம் நெயில் பாலிஸு, பேண்டு, ரெண்டு ஊதுபத்தி, உளுந்து, அப்புறம் சேஃப்டி பின்னு. இதெல்லாம் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணிவிட்டு பசங்களோட போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாச்சு.